Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றில் வசமாக சிக்கிக் கொண்ட பசில் ராஜபக்ச, விமான டிக்கெட்டுகளால் அம்பலத்திற்கு வந்த மோசடி. நாமலுக்கு வந்த திடீர் சோதனை, துண்டிக்கப்பட்ட மின்சாரம், தள்ளாடிய பலர். நாமலின் நுகேகொட கூட்டத்தில் கேமராவில் சிக்கிய ரகசிய காணொலிகள். நாமலை ஜனாதிபதியாக்குவதில் தீவிரம், ராஜபக்சர்களின் சதித்திட்டம் அம்பலம். சீரற்ற காலநிலை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. முச்சக்கர வண்டிக்குள் காயங்களுடன் மீட்கப்பட்ட சடலம். யாழில் மாணவர்களுக்கு விற்பனையாகவிருந்த ஆபத்தான பொருள் அதிரடி கைதால் வெளியான தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பாணியில் திருமலையில் நடந்த சதி, முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டு. நாட்டின் பல பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு அடுத்தடுத்து விடுக்கப்படும் எச்சரிக்கை. பின்வாசலால் சென்று தமிழரசு கட்சி அனுரவிடம் கேட்டது இதைத்தான், அம்பலப்படுத்திய தமிழ் எம்பி. கொழும்பில் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்ட நபரின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச நேற்று இலங்கைக்கு வருகை தர விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்திருந்த போதும் அவை ரத்து செய்யப்பட்டதாக மாத்தறை நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாத்தறையில் முறைகேடான பணத்தை பயன்படுத்தி காணி கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த தகவல்கள் தெரிய வந்தன. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவை தவிர அவரது மனைவியின் சகோதரி அயுமா கலபத்தி, அவரது கணவர் திசா கலபத்தி மற்றும் முதிதா ஜெயக்கொடி ஆகியோர் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது பசில் ராஜபக்ச மற்றும் அயுமா கலபத்தி நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்களின் பிணைதாரர்கள் மட்டுமே அவர்கள் சார்பாக ஆஜராகியுள்ளனர். பசில் ராஜபக்ச சார்பாக ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் அனில் சில்வா தனது கட்சிக்காரரின் மருத்துவ நிலையை உறுதிப்படுத்தும் பல மருத்துவ அறிக்கைகள் அடங்கிய ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். அறிக்கைகளை ஆய்வு செய்த பின்னர் சட்டமா அதிபர் சார்பாக ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாம சந்தேக நபரின் மருத்துவ நிலைமைகள் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகளில் சில முரண்பாடுகள் இருப்பதாக நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டினார். இந்த வழக்கின் மூன்றாவது சந்தேக நபரான பசில் ராஜபக்ச கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் திகதி அன்று இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் முன்னிலையானார்.
அதாவது இந்த சந்தேக நபர் ஒரு வருடத்திற்கு மேலாக இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அவர் இல்லாததால் இந்த வழக்கும் தாமதமாகிறது. முந்தைய விசாரணையில் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நீதிபதி உத்தரவிட்டார். அன்றைய விசாரணையின் போது மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் திடீரென நாற்காலியில் இருந்து விழுந்த விபத்தில் தலை மற்றும் கழுத்தில் நரம்பு காயமடைந்துள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்தார். அன்று சமர்ப்பிக்கப்பட்ட எக்ஸ்ரே அறிக்கைகளின்படி சந்தேக நபருக்கு எலும்பு முறிவு இல்லை என்பதும் தெளிவாகின்றது. அன்று மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பித்த ஜனாதிபதி வழக்கறிஞர் சந்தேக நபர் இன்று நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராவார் என்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் நாற்காலியிலிருந்து விழுந்துள்ளார் எனவும் சந்தேக நபர் தலை மற்றும் கழுத்தின் நரம்பு காயத்தால் அவதிப்பட்டு வருகின்றார் என்ற மருத்துவ அறிக்கைகள் சார்ஜ் சிடி என்ற மருத்துவரால் வழங்கப்பட்டன. எனினும் இன்று அதே மருத்துவரின் கையொப்பத்தின் கீழ் சந்தேக நபர் இடது பக்கத்தில் உணர்வின்மையால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த மருத்துவ அறிக்கைகள் ஒரே மருத்துவரால் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த மருத்துவ அறிக்கைகளின் வெட்டர் ஹெட்கள் முதல் பார்வையில் வேறுபட்டவை. மேலும் சோர்ஜ் சிடி என்ற இந்த மருத்துவர் ஒவ்வொரு அறிக்கையிலும் இந்த சந்தேக நபரின் அறிகுறிகளை மட்டுமே குறிப்பிட்டு அவர் விமான பயணத்துக்கு தகுதியற்றவர் என பரிந்துரைத்துள்ளார். சந்தேக நபர் விமானத்தில் பயணிக்க தகுதியற்றவர் என்று மருத்துவர் பரிந்துரைத்த போதிலும் சந்தேக நபர் இன்று இலங்கைக்கு திரும்புவதற்கான விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்து பின்னர் அந்த டிக்கெட்டுகளை ரத்து செய்துள்ளார். இந்த மருத்துவர் கடந்த செப்டம்பர் பதினான்காம் தேதியன்று சந்தேக நபரின் மருத்துவ நிலை அவர் விமானத்தில் பயணிக்க தகுதியற்றவர் என்று பரிந்துரைத்துள்ளார். எனினும் சந்தேக நபர் நவம்பர் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி ஒன்றுக்கு இடையில் விமானத்தில் இலங்கைக்கு திரும்புவதற்கான விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ஒரு விமான நிறுவனத்திற்கு மின்னஞ்சல்களையும் அனுப்பியுள்ளார். எனினும் சந்தேக நபர் பின்னர் அக்டோபரில் அவற்றை ரத்து செய்துள்ளார். மேலும் சந்தேக நபருக்கு விமான நிறுவனம் அனுப்பிய விமான சரிபார்ப்பு படிவத்தில் அவர் வேறொரு நபரின் உதவியுடன் வழக்கமாக விமானத்தில் பயணிக்க முடியும் என்றும் தெளிவாக கூறுகின்றது. இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு சந்தேக நபரின் மருத்துவ நிலை குறித்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மருத்துவ அறிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்பதால் இது தொடர்பாக ஒரு உத்தரவை பிறப்பிக்குமாறு துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி கிரிகாம நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். ஆகவே பசில் ராஜபக்ச விரைவில் கைது செய்யப்படுவார். பசில் ராஜபக்சவின் ஊழல் மோசடிகள் அம்பலமாகும் என்றும் கூறப்படுகின்றது. நேற்றைய தினம் நுகேகொடையில் இடம்பெற்றிருந்த எதிர்க்கட்சிகளின் அரசாங்கத்திற்கு எதிரான பேரணி அனைவர் மத்தியிலும் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த பேரணியின் போது நாமல் ராஜபக்ச உரையாற்றி முடிக்கும் சந்தர்ப்பத்தில் திடீரென அப்பகுதியில் மின் துண்டிப்பு ஏற்பட்டுள்ளது.
இதன்போது இது அரசாங்கத்தின் சதி என பேரணியில் கலந்து கொண்டிருந்த நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. நுகேகொடையில் முன்னெடுக்கப்பட்டிருந்த பேரணியானது அரசாங்கத்திற்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட போவதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிரான இருபத்தி ஒரு விடயங்களை முன்வைக்க இந்த பேரணி நடக்க இருப்பதாகவும் முன்னர் கூறப்பட்டது. ஆனால் உண்மையில் நேற்று இடம்பெற்ற இந்த பேரணி அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டது என்பதையும் தாண்டி நாமல் ராஜபக்சவின் பரப்புரை கூட்டமாக இடம்பெற்றிருந்தது என்றே அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் பேரணிக்கு வந்திருந்தவர்கள் அனைவரும் தானாக வந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்ட போதிலும் கலந்து கொண்டிருந்தவர்களின் நடத்தை அதனை மறுக்கும் வகையில் இருந்தது என்றும் கூறப்பட்டுள்ளது. இது நாமலுக்கு நாமல் தனக்குத்தானே நேற்று நுகேகொடவில் ஏற்பாடு செய்திருந்த பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று பிற்பகல் கொழும்பு கோட்டையில் மற்றொரு ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் எதிர்க்கட்சியின் பேரணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் நல்ல திட்டங்களை பாதுகாக்கும் நோக்குடன் இது ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறி நாமலுக்கு எதிராக பல கோஷங்களை தெரிவித்திருந்தார். அந்த நிலையில் நாமல் போன்ற கேவலமான அரசியல் செய்பவர்கள் சாகலாம், இருப்பதை விட கழுத்திலே போட்டுக்கு நாமலை போன்ற கேவலமான அரசியல் செய்பவர்கள் சாகலாம், இருப்பதை விட கழுத்திலே போட்டுக்கும் துண்டை கட்டிக்கொண்டு தொங்கவும் என்றும் நாமல் சஜித்தை காணவில்லை, கேவலம் அவர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ஆட்சியை கைப்பற்றுவதற்காக நடைபெறும் ஒரு நிகழ்வாகவே இந்த நுகேகொடை நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கு நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம். நாங்கள் எதிர்ப்பும் தெரிவிக்கின்றோம். எங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஜனநாயக நாட்டிலே யாருக்கும் எதுவும் பேசலாம், அதைத்தான் நாங்கள் பேசுகின்றோம். இவ்வாறான நிலையிலே நாமல் போன்ற கேவலமான அரசியல் செய்பவர்கள் சாகலாம், இருப்பதை விட கழுத்திலே போட்டிருக்கும் துண்டை கட்டிக்கொண்டு தொங்கவும் என்று அவர் தெரிவித்திருந்தார். நாமல் இந்த மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த நாட்டில் சிங்கள முஸ்லிம் தமிழ் மக்களை மூட்டி மோதிவிட்டு நீங்கள் தேர்தலிலே ஆட்சி அமைக்கலாம் என்று ஆசைப்படாதீர்கள், அது கனவாகவே இருக்கும். நுகேகொடவில் ஏற்பாடு செய்திருந்த பேரணியில் கலந்து கொண்ட போது கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி நாமலுக்கு எதிராக பலதரப்பட்ட கல பலதரப்பட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தார். சீரற்ற காலநிலையால் பாதிப்பிற்குள்ளான பகுதி மாணவர்களுக்கு விசேட ஒழுங்குகளை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து தெளிவுபடுத்தும் போதே பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர்தர பரீட்சை கால பகுதியில் அனர்த்தங்களினால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுப்பதற்கு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து விசேட திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்தியுள்ளன. காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்கள் பல இடங்கள் நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்துக்கு சிரமம் ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் பாடசாலை மாணவர்கள் பரீட்சை நிலையங்களுக்கு செல்ல உதவுவதற்காக இடர் முகாமைத்துவ நிலையம் பல படகுகளை நிறுத்தியுள்ளது. அதன்படி தற்போது இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்துள்ளார். நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்றினுள் காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் நபர் ஒருவரின் சடலம் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளது. சடலமானது நேற்றிரவு மகரகம காவல் பிரிவுக்குட்பட்ட கம்மான வீதி நான்காவது ஒழுங்கைக்கு அருகில் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் குருநாகல் கல்கமுவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மகரகம காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போதே இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஒரு கொலையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது தொடர்பில் மகரகம காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் ஆயிரம் போதை மாத்திரைகளுடன் நால்வர் நேற்று யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேற்படி போதைப் பொருட்கள் பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனையாக இருந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போலீஸ் நிலைய தலைமை போலீஸ் அதிகாரி தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேற்படி கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட்டு செய்தார்களோ அவ்வாறு மாற்றுக் கட்சிகள் திட்டமிட்டு திருமலையில் புத்தர் சிலை விவகாரத்தை மேற்கொண்டுள்ளனர் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாநகர சபை உறுப்பினர் ஜோன்சன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், இனத்துவேசத்தை தூண்டுகின்றனர், அதுதான் உண்மை. இது மஹிந்த ராஜபக்ச காலத்தில் அரச காணியை புத்த மகாசபைக்கு கொடுத்தனர். அன்று தொடக்கம் புத்தர் சிலை இருந்தது, இன்று நேற்று அல்ல. அப்போது திருகோணமலையின் நகர சபை ஆட்சி செய்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இன்றும் தமிழரசு கட்சிதான் ஆட்சி செய்கிறது. அன்று மஹிந்த ராஜபக்ச அரச காணியை வழங்கிய புத்தர் சிலை வைக்கும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இப்போதும் நகராட்சி சபையை ஆட்சி செய்வது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. எதிர்ப்பு தெரிவித்தா இல்லை. அதாவது திட்டமிட்டு எப்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் செய்தார்களோ இவ்வாறும் திட்டமிட்டு நாங்கள் கொண்டு போய் இரவோடு இரவாக புத்தர் சிலையை வைப்போம். பின்னர் அதை எடுத்து கொண்டு வந்து அதனை தமிழர்கள் கொண்டு சென்று விட்டார்கள் என ஒரு இனத்துவேசத்தை ஏற்படுத்த மாற்றுக் கட்சி கட்சிகள் போட்ட திட்டம் தான் இது என்பது அடிப்படையான உண்மை என்று தெரிவித்துள்ளார்.
ஆறுகளை அண்டியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கிங் மற்றும் நில்வலா நதி படுக்கைகளின் மேல் மற்றும் மத்திய நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் கடுமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. அதன்படி பின்வரும் பிரதேச செயலக பிரிவுகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் ஹிங்கங்கை, நெலுவ, தவளம, நாகொட, நியாகம, வெறிவெட்டிய, விவிதுர, எல்பிட்டிய மற்றும் அக்மீமன ஆகிய பகுதிகளும் நில்வலாகங்கை, பஸ்கொட, கொட்டபோல, பிட்டபெத்தர, அகுரஷ, அதுரலிய, மாலிம்பட, கம்புருப்பிட்டிய மற்றும் திககுட ஆகிய பகுதிகளும் அடங்குகின்றன. இதேவேளை நீர்மட்டம் அதிகரிப்பு காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தற்போது தமிழரசு கட்சி வலியுறுத்தி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சு தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த செயற்பாடானது தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படும் துரோக செயலாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த தேர்தலில் தோற்றவர்கள் இப்போது பின்வாசலால் பிரவேசித்து தமிழரசு கட்சியில் அரசியல் செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் எம்பிக்களும் தமிழ் மக்களை ஏமாற்றி உள்ளார் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதியுடன் அண்மையில் நடந்த சந்திப்பில் தமிழ் மக்கள் நிராகரித்து இலங்கை தமிழரசு கட்சியை கைவிட்டதாக கூறிய ஒற்றையாட்சி அரசியலமைப்பை தற்போது வலியுறுத்தி வருவதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான மகரகம போலீஸ் பிரிவில் உள்ள வீதிக்கு அருகில் முச்சக்கர வண்டியில் காயங்களுடன் உயிரிழந்த ஒருவரின் சடலம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. நேற்றிரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மகரகம போலீசாருக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. உயிரிழந்தவர் குருநாகல் கல்கமுவ பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு வயதுடையவர் என்றும் கூறப்படுகிறது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.